அதுவும் விவசாயிகள் தமிழ்நாட்டில் நான் விவசாயிகளே, விவசாய பெருமக்களே, உங்க காலை பிடிச்சி நான் கேட்கிறேன், விவசாயிகளுடைய காலை தொட்டு நான் கேட்கிறேன், தயவு செய்து திமுகவுக்கு யாரும் ஓட்டு போடாதீங்க தேர்தல். காலை பிடிச்சி நான் கேட்கிறேன். நான் நான் தெரு தெருவா கூட வரேன். நான் எல்லா விவசாயில காலை தொட்டு தொட்டு திமுக ஓட்டு போட்டுறாதீங்க, திமுக ஓட்டு போட்டுறாதீங்க. ஏன்னா விவசாயிகள் செஞ்ச துரோகம், திமுக செஞ்ச துரோகம் போன்றவர் யாருமே செய்யல. விவசாயம்னா என்னன்னு கூட தெரியாது, விவசாயம்னா என்னன்னு ஏபிசி கூட தெரியாது. விவசாயத்துல எவ்வளோ மோசடி பண்ணியிருக்காங்க விவசாயத்துல. அதை பத்தி பேசினா ரெண்டு மணி நேரம் ஆகும், எவ்வளோ பேசலாம் விவசாயிகள். அதனால அத்துணை விவசாயிகளும் எல்லாம் கோபத்துல இருக்கிறாங்க, அது வேற, ஏமாத்தி என்னென்னமோ ஏமாத்திட்டு இருக்கிறாங்க. அதெல்லாம் நீங்க எல்லாம் மனசுல வச்சுங்க. நல்ல ஆண்டு தொடக்கம் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு நம்ம ஆண்டு, வெற்றி ஆண்டு, நம்மளுடைய ஆண்டு, நம்ம வெற்றி பெறுகின்ற ஆண்டு, நம்ம கூட்டணி வெற்றி பெறுகின்ற ஆண்டு. மிகப்பெரிய நமக்கு வெற்றி காத்து கொண்டிருக்கிறது. அதில் நாங்கள் எல்லாம் உற்சாகமாக இருங்கள், உற்சாகமாக செயல்படுங்கள். இங்கே வருகை தந்திருக்கிற என் தம்பிகளும் என் தங்கைகளும் வீடு வீடா போங்க, வீடு வீடா போங்க, ஒரு மாற்றத்தை கொண்டு வாங்க, ஆட்சி மாற்றத்தை கொண்டு வாங்க, மிகப்பெரிய வெற்றியை நமக்கு கொண்டு வாருங்கள் என்று இந்த நேரத்தில் கேட்டுக்கொள்கின்றேன். உங்கள் அனைவருக்கும், உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் என்னுடைய இனிய பொங்கல் வாழ்த்துக்கள், பொங்கல் நல்வாழ்த்துக்கள், புத்தாண்டு பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நல்ல ஆண்டு வருகின்ற தை மாதம், தை பிறந்தால் வழி பிறக்கும், நல்லது நடக்கும். உங்க நல்ல எல்லாமே நல்லா இருக்கணும், நல்லா சந்தோஷமா நீங்க இருக்கணும், நல்லா ஆரோக்கியமா இருக்கணும், நல்ல உடல்நலத்தோடு இருக்கணும், உங்க பிள்ளைங்க நல்லா இருக்கணும், நல்லா படிக்கணும்னு நீங்க எல்லாம் வேலைக்கு போகணும், நீங்க எல்லாம் நல்லா சந்தோஷமா சுயமரியாதையோடு நீங்க எல்லாரும் வாழ வேண்டும் என்று வாழ்த்தி இந்த கூட்டத்தை மிக சிறப்பாக நடத்தி கொண்டிருக்கின்ற நம்முடைய அனைத்து நிலை நிர்வாகிகளுக்கும் என்னுடைய நெஞ்சார்ந்த வாழ்த்துக்கள், பாராட்டுக்கள், நன்றியோடு அமர்கின்றேன். வணக்கம்.
நன்றி.